பாரம்பரிய சமையல் பேர் சொல்லுங்க. நல்லா இருக்கேன் தம்பி. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா ஜெயராம்.
வாங்க
கந்தன் பிரதர் வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உங்கள மாதிரி நல்ல நல்ல பிரதர்ஸ் தான் இருக்காங்க.
வாங்க
லைக் போட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு போறீங்க. சில கசுமாலங்க இதுக்குன்னே வருதுங்க. ஆமாண்டா விமல் புறம்போக்கு. ஆமாண்டா. என்ன எஸ்கேப் பண்றது? அப்புறம் பசிக்கும்ல, அப்புறம் சாப்பாடு போடணும்ல. ஆ பிரதீப்.
வாங்க.
ஹாய்.
யார் இருக்கீங்க?
எதுக்கு எதுக்குங்க பிரதீப்? ஹாய். சாப்பிடணும் பிரசாத். நீங்க சாப்பிட்டாச்சா? அப்படியா ஸ்வீட் பாய் படிச்சனேப்பா. நான் இப்பதான் டீ குடிச்சேன். எனக்குமே பசிக்கல பிரதர், லேட் ஆகும் சாப்பிடு. போது எஸ்கே. லைஃப்ல நம்ம முன்னுக்கு வரணும் முன்னுக்கு வரணும்னு நினைச்சு நினைச்சு முக்கவாசி வாழ்க்கையே போயிடும் போல இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கு. என்ன பண்றது?
ஆமா எஸ்கே, டெய்லி வாங்க வந்து.
சாதிக் thank you so மச்ங்க லைக் போட்டதுக்கு. விக்னேஷ் ஹாய்ப்பா.
சாதி வாங்க, எப்படி இருக்கீங்க? எஸ்கே டெய்லியும் வா மச்சி.
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க விக்னேஷ்?
லைவுக்கு வர்றதே இல்லை போ உபேஜ்கா.
நல்லாவே தூங்கு ராஜீவ் காந்தி. சாப்பிட்டீங்களா? தூக்கத்தை பத்தி பேச போய்.
ஹாய் பிரதர் கிருஷ்ணன், என்ன ஆச்சு? இதெல்லாம் டிபி எல்லாம் மாத்திட்டீங்க, என்ன கதை?
கிருஷ்ணன் ஹாய். யாருமா?
ஜேடி சக்கரவர்த்தி அவர் தான். ஜேடி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி
யார் அவரு?
இதோ இருக்காரு கிருஷ்ணன்.
அப்படியா?
ம்.
மாமா கூட அவுட்டிங் ஒரு டூர் எதுவும் போனியா? எங்க போறதுப்பா?
இதோ பாரு தலைவர் திமிங்கலத்தை பத்தியா கீழே.
ஹாய் ராம், எப்படி இருக்க ராம்? அப்பா ஐடி. ஹாய் 360 welcome. Kaveri எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விக்னேஷ் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட லேட் ஆகும்ப்பா. சரி அடுப்பு ஆஃப் சும்மா. அப்பா.
தலைவர் திமிங்கலம்.
என்னாச்சு ராம்? மணிமொழி ராஜா ஹாய். பிரேம் வரமாட்டேன்னு உன்னை கேட்குறாரு பிரதர்.
பிரதர், அப்புறமா வரேன் பிரதர்.
ஹாய்.
கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சிட்டு வரேன். திருப்பதி பிரசாதம் வேணுமான்னு கேட்குறாரா? என்ன போட்டிருக்காரு?
திருப்பதி போன மாதிரி வீடியோ பார்த்தேன். ஹாய் ஓவியா.
ஓ.
சாப்பிடணும் காவேரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஜாரு 360யா காவேரி 360யா புரியல.
காவேரி 360 புதுசாக வராங்க.
ஓ.
என்ன ஒர்க்குன்னு கேட்குறாரு. அது யாரை கேட்குறாரு? அக்கா சாப்பிடு. அக்கா எல்லாம் ரெண்டு பேருமே சாப்பிடலம்மா. சாப்பிட கொஞ்சம் லேட் ஆகும்மா. இப்போ போய் சாப்பிடுவோமா தெரியாது, ஆனால் போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்தாலும் வருவோம். ஏன்னா எனக்கு பசி இல்லை, பட் ஆனால் மாம்சம் சாப்பிடணும்ல. ஆர்யா ஹாய்.
வாசனை எப்படி இருக்கு பார்த்தல?
బాగా ఉంది మా, కానీ నాకు ఆకలి లేదే.
அதனால அதெல்லாம் கிடையாது, தின்னுதான் சாப்பிட்டு தான் ஆகணும்.
Thanks Bharat தம்பி. மாமா ஒன்று தான் கூப்பிட்றாரு ராம.
ஹாய் மச்சி, ராம் மச்சி, என்ன கதை? உன் கதை சொல்லு.
ஹாய் ராஜேஷ். ஆமாங்க, தூங்கணும், தூங்க போகிறேன். பிரதீப், நீங்கள் போய் தூங்குங்க. சாப்பிட்டீங்களா? தூங்குங்க நீங்களும். என்னது திருநெல்வேலிக்கு வந்தா? ஏ முத்து குரங்கு, மலை குரங்கு, மரியாதையா போடுறா. ரெண்டுமே தான்ப்பா.